அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 ராசிகளில் நண்டு வடிவில் கொண்டிருக்கக்கூடிய கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த மாதம், அதாவது இந்த ஜூன் 30க்குள்ளே ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும், அவங்க என்ன விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், மேலும் என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றியிருந்தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ் மனதில் என்ன விஷயங்களை வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுது. மேலும் இவங்க நிறைய பிரபலங்களுக்கு ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸான ஜோதிடரும் கூட இவருங்க. மேலும் நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் என 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலையை பொறுத்தவரையில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, அஸ்தமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் ராகு, தொழில்ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் கிரக மாற்றங்களானது 9/6/2024 அன்று புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசைன போகஸ்தானத்திற்கு மாறி போகிறாரு. மேலும் 13/6/2024 அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசைன போகஸ்தானத்திற்கு மாற போகிறாரு. மேலும் 15/6/2024 அன்று சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசைன போகஸ்தானத்திற்கு மாற போகிறாரு. மேலும் 26/6/2024 அன்று புதன் பகவான் அயனசைன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாற போகிறாரு. இதனால் உங்களுக்கு இந்த 30 நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காரியத்தை செய்யும் முன் அது சரியா தவறா என்று பல முறை மனதிற்குள் கேள்வி எழுப்பக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த 30 நாட்களில் எல்லா வகையிலும் நல்ல விதமான பலன்களை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மற்றவர்களுக்காக உதவி செய்வதில் அதிக அளவில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஆர்வத்தை காட்டுவீங்க. மேலும் வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதில் சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமாக பார்க்கப்படுது.
அது மட்டும் இல்லாமல் வீண் பிரச்சனைகள் எதிலும் ஈடுபடாமல் உங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லை அப்படின்னா பல விதமான பிரச்சனையில் நீங்கள் போய் தானாக மாட்டிக்கொள்வீங்க. அதனால் பார்த்து கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வீடு மனை ஆகியவற்றில் முதலீடு செய்யும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக முதலீடு செய்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான மனக்கவலைகள் தோன்றி அதற்கு பின்னர் சரியாகும். ஆனாலுமே லாபம் கிடைக்க போகும். மேலும் புதிய ஆர்டர்கள் வாங்குவது தொடர்பான அலைச்சல்கள் அதிக அளவில் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்கப்பெற்று ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த 30 நாட்களில் எதிலும் நிதானமாக செயல்படுவது, மற்றவர்களை அனுசரித்து செல்வதோ ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தை பொறுத்தவரையில் இந்த நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்து பிரிந்து சென்ற நபர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள். அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய நேரிடும். கோபத்தை குறைத்து இனிமையாக பேசுவதன் மூலமாக குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். மேலும் வெளியூர் பயணம் செல்ல வேண்டிய நிலைகள் வரும். மூத்த சகோதரர்கள் மூலமாக நிறைய விதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் தான் அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பெண்களாக இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த காரியத்தையும் கூடுதல் கவனத்தோடு செய்வது நல்லது. மேலும் அடுத்தவர்களுக்காக உதவி செய்யும் போது கவனம் ரொம்ப ரொம்ப தேவைங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த 30 நாட்களில் முன்னேற்றம் சீரான பாதைக்கு செல்லும். எடுத்த பணிகள் அனைத்திலுமே சாதகமான போக்குகள் காணப்படும். மேலும் எதிர்பார்த்த லாபங்கள் எந்த ஒரு தடையுமே இல்லாமல் கிடைக்கும். மேலும் பொறுப்புகள் கூடும், திறமைகள் அனைத்தும் வெளிப்படும். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். இதனால் ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து உங்களிடமே சேர்வார்கள். இதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக காணப்படுவீங்க. மேலும் மேலிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். மேலிடத்தின் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவதால் ஆர்வம் காட்டுவீங்க. மேலும் ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் வரவுக்கு தகுந்தாற் போல் அமையும். மேலும் மரியாதையும் அந்தஸ்தும் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் காணப்படும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 30 நாட்களில் பாடங்களை மிகவும் நிதானமாக படித்து மனதில் பதிய வைத்துக் கொள்வது நல்லது. அடுத்தவர்களிடம் பழகும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு இருப்பது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த அடுத்த 30 நாட்களில் ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும், அவங்க என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ மறக்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 30 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா பதட்ட குணத்தை கைவிடுவது முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும். அதாவது நீங்கள் ஏதாவது புதுசாக ஏதாவது தொழில் செய்கிறீங்க, இல்லைன்னா ஏதாவது வேலைக்கு போகிறீங்க, இல்லை புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் முற்றிலும் நீங்கள் பதட்டப்படுறதை நிறுத்தினா உங்களுடைய முன்னேற்றம் ரொம்ப ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக முன்னேற்றம் அடைய அதற்கு ஒரு பாதைக்கு வழிகொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பதட்டத்தை நீங்கள் குறைத்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் காரிய தாமதங்கள் உண்டாகும். அதாவது எந்த ஒரு காரியம் எடுத்துக்கிட்டாலுமே அது சீக்கிரமாக முடியாது, தாமதமாக தான் முடியக்கூடும். அந்த வகையில் தான் உங்களுக்கு இந்த 30 நாள் அமைஞ்சிருக்கு. மேலும் ஏதாவது ஒரு வகையில் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டே இருக்கும். இதற்கு நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறீங்க அப்படின்ற தெரியாமலேயே நிறைய விதமான விஷயங்களை பற்றி யோசித்து அதனால் மனக்குழப்பங்கள் அதிக அளவில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே மூளை வரைக்கும் நீங்கள் அதை எடுத்துகிட்டு போகாதீங்க. ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்துட்டு அதை நம்ம யோசித்தா அது நம்மளுக்கு ஏதாவது பலன் கிடைக்குமா அப்படின்னு யோசித்து பார்த்துட்டு அந்த விஷயத்தை நீங்கள் யோசிங்க. அப்படி உங்களுக்கு பலன் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்தை உங்கள் மூளை வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டே போகாதீங்க. மேலும் சாதாரணமாக பேசுனீங்கன்னா கூட அது சண்டையாக மாறலாம். அதனால் உங்களுடைய பேச்சில் நீங்கள் அதிக அளவில் கவனத்தை செலுத்தி மற்றவர்களோடு பேசுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 30 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலை தவறி உணவு உண்ண வேண்டிய நிலைகள் ஏற்படும். அந்த அளவுக்கு வேலை அதிகமாக உங்களுக்கு காணப்படும். பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்ப நல்லது. மேலும் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டிய சூழ்நிலை வரக்கூடும். வாடிக்கையாளர்களுக்கு சரக்குகளை அனுப்பி வைக்கும்போது பாதுகாப்பாக அனுப்பி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 30 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை பளு காரணமாக அலைய வேண்டிய சூழ்நிலை வரக்கூடும். மேலும் குடும்பத்தாரோடு அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லை அப்படின்னா பல விதமான குடும்பத்திலேயே நிறைய சண்டை சச்சரவுகள் எல்லாம் அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக நடந்துக்கோங்க. மேலும் உங்களுடைய கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தங்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் அந்த விஷயங்கள் அனைத்துமே சரியாகிவிடும். மேலும் பிள்ளைகளிடம் அன்போடு பேசுவது உங்களுக்கு நிறைய விதமான நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் பார்த்து பேசுங்க. மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை இந்த 30 நாட்களில் பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனை வழிபட்டு வருவது காரிய தடைகள் நீங்கும், எதிர்ப்புகள் அனைத்தும் அகலும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 26, 27.
அதிர்ஷ்டமான தினங்கள் 20, 21 அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த 30க்குள்ளே ஒரு சில விஷயங்கள்லாம் இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகிறது. அந்த விஷயங்கள் என்ன என்பதையும் இவங்க என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்த்திருப்போம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மந்திரத்தை மறக்காமல் பதிவு பண்ணிவிட்டு, நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.